ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தாமரைத்தண்டு. இந்த தாமரைத்தண்டு இப்படி இருக்கும். இதை தோல் சீவி தோல் சீவிட்டு நறுக்கினா இப்படி இருக்கும். தாமரைத்தண்டை தோல் சீவிட்டு நறுக்கினா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சு உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் வேக வச்சு வடிகட்டிட்டு உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அப்புறம் அதில் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கடல மாவு, உரப்பு பொடி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணணும். பாத்திரத்தில் தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு குக்கருக்குள்ளே வேக வைக்கணும். ஒன் ஆர் டூ விசில் போதும் அதுக்கு. இது வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போடணும். கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் உரப்பு பொடி, கடலைமா, உங்களுக்கு எவ்வளோ உரப்பு காரம் வேணுமோ அதுக்கு தேவையான காரத்தை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தனியா பவுடர், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலா வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு விழுதி அதில் போடணும். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு அதை கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு டீப் ஃப்ரை பண்ணணும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இப்படி தான் அந்த sixty five, தென் lotus stem sixty five, அதாவது தாமரைத்தண்டு சிக்ஸ்டி ஃபைவ். இது கொஞ்சம் கடலமா அரிசிமா எல்லாத்தையும் போட்டுச்சு. போட்டுட்டு இப்போது அதை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா க கலந்து கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைக்கணும். ஏற்கனவே உப்பு மஞ்சப்பொடி போட்டதுனால திருப்பி நான் அதை போடலை. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு டீப் ஃப்ரை பண்ணலாம்.
அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் விடணும். நான் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயில் சன்ஃப்ளவர் ஆயில் ஏதாவது விட்டு யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்ணும். நான் இந்த கலந்து வச்சுருக்கேன். இதில் சும்மா கொத்தமல்லியும் கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கேன், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த தாமரைத்தண்டை இதில் ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு சோப் ஏற்கனவே வெந்தது தானே, அதனால் சீக்கிரமாக டீப் ஃப்ரை ஆகிடும். இதில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அப்புறம் இது அயனும் நிறைய இருக்குது. இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. போட்டிருக்கேன். இது பொரிச்சு எடுத்து ஃப்ரை பண்ணது இப்படி தான் இருக்கும். இதுதான் lotus stem sixty five. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you friends. இது சாப்பிடும்போது கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குது, செம்ம டேஸ்டியாக இருக்குது. நான் கரகரன்னு கடிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்குறதா தெரியல.